வணக்கம். இந்த வீடியோ அந்த ஒரு ரீல்ஸோ என்னோட என்டர்டெயின்மெண்ட்டில் கிடையவே கிடையாது. இது வந்து எல்லா பெண் பெண் அப் ஒரு பெண் என்றனால மட்டுமே இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஆகஸ்ட் நைன்த் ஆகஸ்ட் நைன்த் அன்னைக்கு நம்மளுக்கு எப்படி அப்படி ஆகஸ்ட் நைன்த் அன்னைக்கு ஒரு பெண் க கருணையே இல்லாமல் அவளை கெடுத்து நாசம் பண்ணி அவளை கொலை பண்ணி அவளை முடிஞ்ச அளவுக்கு எந்த பெண்ணுக்குமே இது மாதிரி நடக்கவே கூடாதுன்னு நான் கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு அந்த பொண்ணை துன்புறுத்தி அவளுக்கு அவ்வளோ வலியை கொடுத்து அவ்வளோ வேதனை கொடுத்து ஒரு பெண் ஒரு குழந்தைய பெற்று எடுக்கும்போது அவள் இறந்து செத்து பிழைக்கிறான்னு சொல்லுவாங்க. அதையும் அதையும் தாண்டி ஒரு பெண் இவ்வளோ கஷ்டம் அனுபவிக்க முடியும்னா ஆகஸ்ட் நைன்த் அன்னைக்கு நடந்த அந்த கொல்கத்தா இன்சிடென்ட் தான் நான் சொல்லுவேன். ஒரு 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 பெண்ணா பெண்களுக்கு சுதந்திரம் கிடைக்குது, பெண்கள் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்ன்றதெல்லாம் பெண் சுதந்திரம்ன்றது ஆண் குடிக்கிறான் பெண் குடிக்கிறதோ, ஆண் தம் அடிக்கிறான்ற பெண் தம் அடிக்கிறதோ, ஆண்கள் வண்டி ஓட்டுறாங்க பெண்கள் வண்டி ஓட்டுறதோ அப்படிலாம் கிடையாது. பெண் சுதந்திரம் அப்படின்றது ஒரு ஆணுக்கு நிகராக படித்து ஒரு ஆண் டாக்டர்னா ஒரு பெண்ணும் டாக்டர், ஒரு ஆண் பைலட் அப்படின்னா ஒரு பெண்ணும் பைலட், ஒரு ஆண் வந்து இன்ஜினியர் ஆக முடியுதா ஒரு பெண்ணும் ஆக முடியும். அதுதான் பெண்கள் சுதந்திரம் நான் நினை நான் நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு எம்பிபிஎஸ் முடித்தவங்க ஒரு எம்பிபிஎஸ் முடிச்சு எம்பிபிஎஸ் முடித்து பிஜி சீனியர் அவங்க ஒரு டாக்டர். அந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க தேர்ட்டி அதாவது முப்பத்தி ஆறு மணி நேரமாக ஒரு மக்களுக்காக தான் டாக்டர் ஆமாம் ஒரு மக்களுக்காக வேலை பார்த்துட்டு அவங்க டாக்டர் அவங்களோட ஒர்க் பார்த்துட்டு முப்பத்தி இருபத்தி நாலு மணி நேரம் கிடையாது, முப்பத்தி ஆறு மணி நேரம் அவங்க வேலை பார்த்துட்டு அந் சரி ஓகே நைட்டு அவங்க ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ட்டு அவங்க ஒரு எப்படி சொல்கிறது ஒரு அது மிட் நைட் ஒரு சாப்பிட்டுட்டு மூணு மணிக்கு மேலே அவங்க வந்து சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்காக வராங்க. வந்து அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்குன்னு ஒரு ரூம் இருக்கணும். பட் அவங்களுக்கு அந்த ரூம் கிடையாது. அவங்க ஒரு பிஜி சீனியர் டாக்டர், எம்பிபிஎஸ் கூட கிடையாது, எம்பிபிஎஸ்லாம் முடிச்சு ஒரு பிஜி சீனியர், அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு பெரிய கிராஜுவேட். அதெல்லாம் அதிலலாம் நம்ம ஒரு தொடரணும்னா அதுக்காக முழு மூச்சா இறங்கணும், அந்த படிப்பிலேயே இருக்கணும். ஒரு டாக் அந்த டாக்டர்லாம் ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாது. அதோட வலி வேதனை என்னன்னு நல்லாவே எனக்கு தெரியும். அண்டு ஒரு டாக்டர் ஆகிறது அப்படின்றது வந்து எல்லாருக்கும் ஒரு எல்லா பிள்ளைங்களோட ஃபர்ஸ்ட் ஆம்பிஷன் என்னென்னு கேட்டு நம்ம கேட்டோம் அப்படின்னா சில பிள்ளைங்க டாக்டர் சொல்லுவாங்க, சில பிள்ளைங்க டீச்சர் சொல்லுவாங்க, சில பிள்ளை சில பிள்ளைங்க இவ்வளோதான் சொல்லுவாங்க, நான் டாக்டர் ஆகணும், நான் டீச்சர் ஆகணும் அப்படின்றது தான் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் டாக்டர்ன்றது அவ்வளோ ஈஸி கிடையவே கிடையாது. ஒரு பெண் டாக்டர் அவ்வளோ ஈஸி டாக்டர் ஆகுறது அப்படின்றது அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது. பெண் இல்லை ஆண்கள் கூட. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் ஆகணும்னா நீட் தேர்வு, எல்லாத்துக்குமே நீட் தேர்வு எழுதணும், கஷ்டங்கள் நிறைய இருக்கு. அதையும் மீறி அந்த பொண்ணு படித்து எம்பிபிஎஸ் முடிச்சு மேலே வந்து அவங்க அவங்க ஒர்க் முடிச்சுட்டு அங்கே வ வரும்பொழுது அவங்க ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த ஒர்க்கை பார்க்கணுன்ட்டு ஒரு மைண்ட் செட்ல தான் வந்து அங்கே ரெஸ்ட் எடுத்திருப்பாங்க. செமினார் ஹால் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே செமினார் ஹால்னா என்னன்னு, ஒரு காலேஜ்ல நம்மளுக்கு செமினார் ஹால் எப்படி இருக்கும், நம்ம என்ன பண்ணுவோம், அதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். பட் அந்த பொண்ணு அந்த செமினார் ஹால்ல ஜஸ்ட் ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக தான் போயிருக்காங்க. ஏன்னா அவங்க முப்பத்தி ஆறு மணி நேரம் வேலை செஞ்சிருக்காங்க, அதுக்காக ரெஸ்ட் எடுக்க போயிருக்காங்க. நம்ம ஏங்க நம்ம ஒரு வீட்டு வேலை செய்யறோம், ரொம்ப முடியல அப்படின்னா போய் நம்ம பெட்ல படு படுக்கிறோம், படுத்து தூங்குறோம். எந்த தைரியத்துல தூங்குறோம்? நம்மளுக்கு இங்க ஒரு மனசுல ஏன்னா இது நம்ம காலேஜ், ஏன்னா இது நம்ம வீடு அப்படின்னு ஒரு தைரியத்துல தானே. ஆனா காலேஜ் அப்படின்னும் பொழுது அங்க இன்னுமே சேஃப்டி. வீடோட அப்படின்னா ஒரு பெண் பிள்ளைங்களை காலேஜ் அனுப்பிச்சிட்டு பசங்க கேம்பஸ்குள்ள இருக்காங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாதுப்பா. கேம்பஸ்ல இருந்தாங்கன்னா கேம்பஸ்ல நம்ம எந்த ப்ராப்ளமும் கிடையாது, நம்ம தைரியமா தானே உட்காந்துருக்கோம். பேரண்ட்ஸ் எல்லாமே தைரியமா தான் இருக்காங்க. ஒரு ஸ்கூல்ல நம்ம பிள்ளை போயிட்டாங்கன்னா அந்த ஸ்கூல்ல இருக்கிற வரையும் நம்ம எல்லா பொறுப்பும் அந்த ஸ்கூலுக்கு தான் அப்படின்றனால நம்ம தைரியமா இருந்துருவோம். அதே மாதிரிதான் அவங்க அந்த பொண்ணோட அப்பா அம்மாவும் நினைச்சிருப்பாங்க, அந்த பொண்ணுமே நினைச்சிருக்கோம், நம்ம காலேஜ் கேம்பஸ் தானே, நம்ம காலேஜ் தானே அப்படின்ட்டு, அவங்க நம்ம ஹாஸ்பிட்டல் தானே அப்படின்ட்டு அவங்க அவர் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு போனாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த கொடூரம் நடக்கும் பொழுது அவங்களோட வலியும் வேதனையும் அவங்களால சொல்லியிருக்க கூட முடியாது. என்னை விட்டுருங்கடா அது மட்டும்தான் இருந்திருக்கும். ஆனா அது அந்த அந்த ஒரு மன அந் அந்த ஒரு எண்ணம் மட்டும் தான் மனசுல ஓடிட்டு இருக்கும். இதை பண்ண பிறகு இதுக்கப்புறமாவது என்னை விட்டுருவீங்களா, இல்லை இதுக்கப்புறமாவது என்னை விட்டுருவீங்களா, இதுக்கப்புறமாவது என்னை விட்டுருவீங்களான்ட்டு அந்த பொண்ணு ஒரு ஒரு தருணமும் கடந்திருக்கும். எவ்வளவு வலி அனுபவிச்சிருக்கோன்ட்டு ஒரு பெண்ணை எங் எங்களால யோசிக்கவே முடியும். ஒரு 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 பொண்ணும் தான் எப்ப கல்யாணம் பொண்ணே கணவர் வந்து தன்னோட மனைவியோட அனு அனுமதி இல்லாம அந்த பொண்ணை தொடக்கூடாதுன்னு சொல்ற சட்டம், அவளுக்கு விருப்பம் இல்லாம அவன் மேல கை வைக்க கூடாதுன்னு சொல்ற சட்டம், ஒரு டாக்டர் இப்படி நடந்திருக்கு, ஏன் நீ இத்தனை நாள் கழிச்சு நீ இன்னைக்கு வீடியோ போடுறேன்னா, ஏன்னா ஆகஸ்ட் நைன் அன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னும் பொழுது இத்தனை நாளும் கழிச்சும் இன்னும் டாக்டர்ஸ் எல்லாம் போராடிட்டே தான் இருக்காங்க, இன்னுமே கேள்வி கேட்டுட்டு தான் இருக்காங்க. இன்னுமே ஒரு ஆளு மட்டும்தான் ஒரு ஆளு மட்டும்தான் ஒரு பெண்ணை ரேப் பண்ணி இந்த அளவுக்கு எல்லாம் கொலை பண்ணிருக்க முடியாது. அந்த பொண்ணோட ரெண்டு காலையும் அந்த பொண்ணோட ரெண்டு காலையும் ரெண்டு காலையும் அவளோட அவளை அந்த இடுப்பை விட்டு உடைச்சு அது எந்த வலி இருந்திருக்கும் அந்த பொண்ணுக்கு, எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும். ஒரு நார்மலா நம்மளுக்கு ஒரு ஒரு நகம் இங்க லைட்டா ஒரு சின்ன நகத்துல லைட்டா உங்களுக்கு தெரியும், நம்ம லைட்டா பிச்சிருச்சுன்னா கூட அது அது அந்த வலி ஒரு மாதிரி ஒரு வலிக்கும். ஆனா அந்த பொண்ணோட நகத்தெல்லாம் பிடுங்கி அந்த பொண்ணோட அவங்க போட்டிருந்த மிரர் கண்ணாடி கிளாஸ்ல அவங்கள கண்ணுல குத்தி ரத்தம் வந்து காதுல ரத்தம் வந்து அவங்களோட உடம்பு எங்கும் கடிக்கப்பட்டு அதுக்கப்புறம் அவங்களோட இதெல்லாம் செஞ்சலடா, நீயும் ஒரு பொண்ணு, நீயும் அதே பெண்ணோட உறுப்புல தான் வந்திருப்ப, ஓகேவா? நான் எந்த அவமானமும் பண்ணல, இந்த வீடியோ நான் பதிவேற்றனால எந்த அவமானமும் பண்ணல. என் இந்த மாதிரி பண்ற அவனுக்கு உடனடியா நான் கேட்கிறேன், எவ்வளவு நடந்திருக்கு, இத்தனை ஒன்பது ஒன்பதாம் தேதி நடந்த இந்த இன்சிடென்ட் இத்தனை நாள் ஆச்சு, இன்னுமே வா பிடிக்க முடியல. ஏன் அவங்க கிட்ட அவங்க கிட்ட எந்த ஆதாரமே அந்த பொண்ணு உடம்புல இருந்து நீங்க எடுக்கலையா? அந்த பொண்ணு கிட்ட இருந்து எதுவுமே கிடைக்கலையா? ஏன்னா இதை நம்ம ஏதாவது அப்ப இதுல வேற யாரு சம்மந்தப்பட்டிருக்கா? ஏன் சொல்ல பயமா? இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சுன்னு சொல்லி என் என் பையன் இந்த ஆகஸ்ட் பிப்டீன் கூட பேசி ஒரு மெடல் வாங்கிட்டு வந்தா. சுதந்திரம் அடைஞ்சிருச்சா இல்லையான்னு அவங்க உங்களுக்கு தெரியும். ஒரு சின்ன இன்சிடென்ட் வந்தா கூட அதுக்கான வெ அதை வந்து வெளிச்சம் போட்டு வெளியே காட்டணும். தப்பு இது, ரைட் இதுன்ட்டு இப்பத்துல இருந்தே சொல்லி நம்ம வளர்க்கணும் பிள்ளைங்க கிட்ட. இதுதான் தப்பு, இது பண்ணக்கூடாது, ஒரு பொண்ணை இப்படி தொடக்கூடாது, இப்படி பார்க்கக்கூடாது. பொண்ணுங்க ட்ரெஸ் தப்பா பண்றாங்க அப்படின்னா உனக்கு பிடிக்கலையா நீ பார்க்காத. பொண்ணுங்க அரை குறை குறையா போட்டிருக்காங்க அப்படின்னா நீ பார்க்காத. இடுப்பு தெரியுற மாதிரி சேலை கட்டினதா அது அந்த காலத்துல இருந்தே அப்படிதான். அந்த காலத்துல பிளவுஸே போடாம சாரி கட்டுவாங்க. அப்பெல்லாம் எந்த ஆணும் இந்த மாதிரி கொடூரமா ரேப் பண்ணி கொல்லல. அந்த பொண்ணோட உதடுகள் பிஞ்சு இருக்கிற மாதிரி பிஞ்சு இருக்கிற மாதிரி அந்த பொண்ணோட உதடுகளை அப்படி போட்டு நாசம் பண்ணிருப்பாங்க. எவ்வளவு அந்த பொண்ணோட உடல் அங்க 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 நகைக்கீரல்கள், அந்த பொண்ணோட ச நூறு கிராம் சதைய ஏண்டா மனுஷனா நீ இறந்த ஒரு பிரேதத்தை கூட ஒரு செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணுன்றது உன்னால எதை